தொடர்ச்சியாக வழக்குகளை சந்தித்து சந்தித்து நொந்து போய் அந்த வழக்குகளின் மீதிலே ஒரு பெரும் கோபத்தில் இருக்கக்கூடியவர் வைத்தியர் அர்ஜுனா. மக்களுக்காக அவர் எதையாவது ஒன்றை பேசுவார், உடனடியாக அவர் மீது ஒரு வழக்கு பாயும். அந்த வழக்கை கண்டு மனிதர் அஞ்சு விடுவதில்லை. மீண்டும் மீண்டும் மக்கள் பிரச்சனைகளை கையில் எடுத்துக்கொண்டு பயணிப்பார். அவர் மீது மீண்டும் மீண்டும் வழக்குகள் பதிவாகும். இப்படி தொடர்ச்சியாக வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்தி இந்த வழக்கு சார்ந்த கருத்துகள் பதிவிடப்படும். ஆனால் ஒவ்வொரு வழக்குகளையும் அவர் தன்னுடைய கஷ்டத்திலும் அவரை அந்த வழக்குகளை அவர் சந்தித்து அதிலிருந்து உண்மை நிலையை மக்களுக்கு புரிய வைத்து அந்த ஆட்சியாளர்களுக்கும் புரிய வைத்து தன்னை ஒரு செயல் வடிவமான தலைவராக காட்டிக்கொள்வதில் வைத்தியர் அர்ஜுனா மிக தெளிவாக பயணித்து கொண்டிருக்கின்றார். தற்பொழுது மீண்டும் ஒரு வழக்கு மையப்படுத்திய ஒரு செய்தி வைத்தியர் அர்ஜுனாவை நோக்கி திரும்பி இருக்கிறது. அது என்ன செய்தி? வைத்தியர் அர்ஜுனா மீது வழக்கு பாய்வதற்கான களங்கள் இருக்கிறதா, அல்லது வைத்தியர் அர்ஜுனா செய்தது பிழையா, அல்லது இந்த வைத்தியர் அர்ஜுனா மீது அரசியல் ரீதியான தாக்குதலை நடத்த முடியவில்லை, எனவே இதுபோன்ற ஒரு தாக்குதலை எடுக்கலாம் என்கின்ற கணக்கீட்டில் இந்த வழக்கு சார்ந்த கருத்துகள் பதிவிடப்படுகிறதா? இதுதான் இந்த காணொலியின் கருப்பொருளாக இருக்கிறது. எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சமீபத்தில் ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தார். இந்த காணொலியை மையப்படுத்தி நானும் ஒரு செய்தியை பதிவிட்டிருந்தேன். அந்த காணொலியில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை மையப்படுத்தி வந்த ஒரு செய்தியை உள்வாங்கிக் கொண்டுதான் அந்த காணொலியை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வெளியிட்டிருந்தார். அப்படி செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை மையப்படுத்தி வந்த செய்தி என்ன? இது கேள்வி. அது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அதில் வைத்தியர் அர்ஜுனாவுடைய ரோல் என்ன? அவர் எதை மையப்படுத்தி அந்த கருத்துக்களை பதிவிட்டார்? இவைகளை மையப்படுத்தி இப்பொழுது வைத்தியர் மீது ஒரு வழக்கு பாயும் என்கின்ற ஒரு கருத்து எடுத்து வைக்கப்படுகின்றது. அந்த கரு வழக்கு எதனை மையப்படுத்தி பாய இருக்கிறது என்பதை நாம் முதலில் பார்க்க வேண்டியது இருக்கின்றது. செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு எடுத்து வைக்கப்பட்டதுண்டு. அதாவது ஒரு குரல் பதிவு. அந்த குரல் பதிவுக்கு பின்பு அந்த குரல் பதிவில் பேசிய நபர் மரணத்தை தழுவி விடுகிறார். அது தற்கொலையா கொலையா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. ஒரு பெண்ணை சார்ந்த சில விடயங்கள் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் மீது திரும்புகிறது. இதற்கான விளக்கத்தை செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லா மட்டங்களிலும் இருந்தன. செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுடைய அமைதி ஒரு பெரிய கேள்வியை எழுப்பிக் கொண்டு இருந்தது. நாம் பதிவிட்ட காணொலியில் கூட அது சார்ந்த சில விடயங்களை குறித்து பதிவிட்ட பொழுது செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் மௌனத்தை உடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தோம். தற்பொழுது செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் இந்த வள இந்த பிரச்சனையை மையப்படுத்தி அவர் ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறார். அந்த கருத்து என்ன பதிவிட்டிருக்கிறார் என்றால், என் மீது தவறுதலாக ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. இத்தனை வருடம் நான் அரசியல் களத்தில் பயணித்திருக்கிறேன், இவ்வளவு ஒரு கேவலமான பெயர் என் மீது சுமத்தப்பட்டதில்லை. ஆனால் தற்பொழுது ஒரு கேவலமான பெயர் என் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரும் உறுதுணையாக இருந்திருக்கின்றார். எனவே நான் இவர்கள் மீது ஒரு வழக்கு தொடர்ந்து ஐந்து கோடி ரூபாய் நஷ்டஈடு கேட்பதற்கான களங்களை எடுப்பேன் என்று அவர் கருத்தை பதிவிட்டிருக்கிறார். ஒரு பாதிக்கப்பட்டவர் தன் சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார் என்கின்ற கணக்கீட்டில் இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒன்று. ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ஜுனாவிற்கும் இந்த செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுடைய இந்த பிரச்சனைக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. வைத்தியர் அர்ஜுனாவிடம் பலர் பலவிதமான செய்திகளை சொல்கிறார்கள். அதில் உண்மையாக இருக்கக்கூடிய செய்திகளை அவர் உத்தரவாதத்தில் எடுத்துக்கொண்டு அதை நாடாளுமன்றத்தில் பேசுகிறார், வளர்ச்சி கூட்டங்களில் பேசுகிறார், அல்லது அவர்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கான களம் எது என்பதை எடுத்துக்கொண்டு அதை பேசி அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு களம் அமைக்கிறார். இது நீங்கள் அனைவரும் அறிந்த ஒன்று. பல காணிகளை இழந்தவர்கள் கூட வைத்தியர் அர்ஜுனாவை தேடி எங்களுடைய காணிகளை மீட்டுக் கொடுங்கள் என்று சொல்லி அவர் அதற்கான நகர்வுகளை எடுத்திருக்கின்றார். இந்த செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை மையப்படுத்தி ஒரு செய்தி, ஒரு குரல் பதிவு, அவரால் பாதிக்கப்பட்ட ஒரு இளைஞனுடைய செய்திகள், இவைகளை மையப்படுத்திய செய்திகள் பரவலாக பரவி கொண்டிருந்தன. அப்படி பரவி கொண்டிருந்த வேளையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களிடம் இது சார்ந்த ஒரு செய்தியை நீங்கள் வெளியிட வேண்டும் என்ற ஒரு நெருக்கடியை அல்லது ஒரு வேண்டுகோளை ஒரு சிலர் எடுத்து வைக்கிறார்கள். முதலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அதை மறுத்து கொண்டே வருகிறார். அதன் பின்பு அவர் இதில் ஏதோ உண்மை இருக்கும் என்கின்ற நிலைப்பாட்டில், அதுவும் ஒரு அறிவுரை போலத்தான் அந்த காணொலியில் அவர் குறிப்பிடுகின்றார். இந்த காணொலியில் நீங்கள் செல்வம் அடைக்கலநாதன் என்கின்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் மீது நீங்கள் இந்த குற்றச்சாட்டை வைத்திருக்கிறீர்கள். இந்த குற்றச்சாட்டை வைத்திருக்கக்கூடிய நீங்கள் சரியான ஆதாரம் இருந்தால் மட்டும்தான் இந்த குற்றச்சாட்டை வைக்க வேண்டும். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் மீது நீங்கள் தவறான ஒரு குற்றச்சாட்டை வைப்பீர்கள் என்றால் நாடாளுமன்றத்தின் நடைமுறைக்கு ச உகந்ததாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் இரண்டிலிருந்து ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டிய ஒரு களம் ஏற்படும். எனவே ஒருவர் மீது நீங்கள் குற்றம் சுமத்துவதற்கு முன்பாக பலமுறை யோசித்து கொண்டு குற்றம் சுமத்துங்கள். இந்த பதிவு, அதாவது இந்த இங்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த செய்திக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. எனக்கு வந்த செய்தியை நான் உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்கிறேனே தவிர இதற்கும் எனக்கும் சம்பந்தமில்லை என்கின்ற அடிப்படையில்தான் அந்த காணொலியில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டை குறிப்பிட்டு விட்டதான் அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த காணொலியை அவர் அந்த குரல் பதிவோடு சேர்ந்த அந்த செய்தியை வெளியிட்டார்.
இந்த செய்தி அவர் வெளியிட்ட பின்பு அது ஒரு பரபரப்பு செய்தியாக மாறுகிறது. பல மட்டங்களுக்கு அது செல்கின்றது. எப்பொழுதுமே வைத்தியர் அர்ஜுனா பேசுகிறார் என்கின்ற பொழுது, ஏதாவது ஒரு விடயத்தை எடுத்துக்கொண்டு வைத்தியர் அர்ஜுனா பேசுகிறார் என்கின்ற பொழுது அது பரபரப்பு செய்தியாக மாறிவிடுவது என்பது வாடிக்கை. எனவே வைத்தியர் அர்ஜுனா தனக்கு வந்த ஒரு செய்தியை வெளியே கொண்டு வந்து அவர் வைக்கிறார். அப்பொழுது கூட இந்த செய்திக்கு எனக்கும் உடன்பாடு இருக்கிறது என்று அவர் சொல்லவில்லை. இதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தி உண்மையா பொய்யா என்பதை சம்பந்தப்பட்டவர்கள் தெரிவித்தால் போதும் என்கின்ற அடிப்படையில் தான் அவர் எடுத்து வைக்கிறார். இந்த செய்தி வர வந்த பின்பு ஒரு பரபரப்பு பற்றி கொள்கிறது. செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் மீது கடுமையான விமர்சனங்கள் எழும்புகின்றன. இந்த சூழலில் இப்பொழுது செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் தன்னுடைய மௌனத்தை உடைத்திருக்கிறார். ஆனால் அவருடைய கரு கூற்றின்படி வைத்தியர் அர்ஜுனா மீது வழக்கு பதிவு செய்யப்படும் என்கின்ற ஒரு கணக்கு தான் சொல்லப்படுகிறது. இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு கூட ஒரு கடிதம் வந்திருக்கிறது என்றும், நீங்கள் பதினான்கு நாட்களுக்குள் இதற்கான சரியான விளக்கத்தை சொல்லவில்லை என்றால் உங்கள் மீது வழக்கு தொடரப்படும் என்று செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் சார்பில் சட்டத்தரணிகள் ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் வருகின்றன. அப்படி என்றால் இந்த பதினான்கு நாட்களில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இது சார்ந்த விளக்கத்தை கொடுக்கவில்லை என்றால் அவர் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? வைத்தியர் அர்ஜுனாவால் வெளியிடப்பட்ட காணொலியை பார்க்கின்ற பொழுது அந்த காணொலியில் மிக தெளிவாக வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த காணொலியில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்திக்கும் எனக்கும் எல்லளவும் தொடர்பில்லை. என்னிடம் வந்த ஒரு தகவலை பகிர்ந்து கொள்கிறேனே தவிர இந்த தகவலுக்கான விளக்கத்தை கொடுக்க வேண்டியது செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள்தான் என்கின்ற ஒரு கருத்தை தான் பதிவிட்டிருந்தார். எனவே இந்த கருத்து வைத்தியர் மீது வழக்கு தொடர முடியாத ஒரு களத்தை உருவாக்கி இருக்கிறது. அதுபோல வைத்தியர் உண்மை நிலையைத்தான் எடுத்து வைத்தார் என்கின்ற ஒரு நிலைப்பாடுதான் இப்பொழுது வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகளை வைத்து உணர முடிகின்றது. ஆனால் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் இப்பொழுது மிகவும் மனநொடிந்து தன்னுடைய கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார். எப்பொழுதுமே உண்மை எந்த சூழலிலும் அது மறைக்கப்பட்டிருந்தால் கூட வெளிவரும். எனவே செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் பக்கத்தில் நியாயம் இருக்கும் என்றால் அந்த நியாயம் வெளியே வருவதற்கான ஒரு களத்தை அது எட்டும். அப்படி இல்லை என்றால் பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் ஒரு நியாயம் இருக்கிறது என்றால் அது பேசப்படும் பொருளாக மாறும். ஆனால் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுடைய இந்த பிரச்சனையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கிறதா என்றால் இல்லை என்பதுதான் பதிவு. எனவே வைத்தியர் அர்ஜுனா மீது வழக்கு பதிவு செய்யப்படும் என்கின்ற வாதம் மக்களிடம் ஒரு திசை திருப்புதலை எடுப்பதற்கான ஒரு களமாகத்தான் பார்க்கப்படுகிறது. நன்றியுடன் இன்பா.